பேரலில் மைனஸ் குறி போட்ட மாதிரி ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்குங்க. அதுதான் ஆன் ஆஃப் சுவிட்ச். இந்த சுவிட்சு தான் நம்ம ஆன் பண்ணுறதுக்கும் ஆஃப் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட் டைம்ங்கிறதுனால அதை நான் லைட்டாக தாங்க ஆன் பண்ணேன். ஆனால் அது ஆன் ஆகலை. கொஞ்சம் அழுத்தி ஆன் பண்ணதுக்கப்புறம் தான் அது ஆன் ஆச்சு. இப்போ மிஷின் ஆன் ஆனதுக்கப்புறமா இன்னொரு பிரச்சனை என்னென்னா, எங்கள் வீட்டோட ஹைட்டுக்கு இந்த எக்ஸ்டென்ஷன் டியூபோட ஹைட்டு பத்தலைங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு நான் புரியாமல் ரொம்பவே வெக்ஸ் ஆகிட்டேன். அடடா, ஆரம்பமே தடங்கலா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் முழிச்சிட்டு இருக்கப்பதாங்க இதில் கொடுத்துருக்கிற அந்த மூளை முடுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுற நாசல் ஒன்று இருக்குங்க இல்லையா, அதை போட்டு க்ளீன் பண்ணி பார்க்கலான்னு போட்டு பார்த்தேங்க. அப்போவுமே எனக்கு ஹைட்டு பத்தலை. நான் அப்புறமா ஆன்லைனில் சர்ச் பண்ணி இதோட எக்ஸ்டென்ஷன் டியூபை ஒன்று எக்ஸ்ட்ராவாக வாங்கி இது கூட ஜாயின் பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சேங்க. சரி, வீட்டில் தான் ஹைட்டு பத்தலையே, மொட்டை மாடியிலையாச்சும் இதை போய் யூஸ் பண்ணி பார்க்கலான்னு மொட்டை மாடிக்கு வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், மொட்டை மாடியில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நிறைய ஒட்டடை இருக்குங்க. இப்போது மிஷின் ஆன் பண்ணிவிட்டு நான் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இப்போ பாருங்கள், ஒட்டடை எல்லாமே அந்த எக்ஸ்டென்ஷன் டியூப்.